இந்திய அரசியலமைப்பின் Article முப்பத்தி ஐந்து என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். நாடாளுமன்றத்தின் தனி அதிகாரம்: அடிப்படை உரிமைகள் பகுதியை செயல்படுத்துவதற்கான சட்டங்களை உருவாக்கும் அதிகாரம். Article முப்பத்தி ஐந்து கூறுவது என்னவென்றால், அடிப்படை உரிமைகளில் சில உரிமைகள் மற்றும் தடைகள் தொடர்பான சட்டங்களை உருவாக்கும் அதிகாரம் மத்திய நாடாளுமன்றத்துக்கு மட்டுமே இருக்கிறது. எதற்காக இந்த அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு மட்டும் இருக்கிறது? இது நாட்டில் யூனிஃபார்மிட்டி, ஒற்றுமையை உறுதி செய்யவே இருக்கிறது. Article முப்பத்தி ஐந்தின் கீழ் நாடாளுமன்றம் மட்டும் சட்டம் இயற்றக்கூடிய விஷயங்கள்: Article பதினாறு உட்பிரிவு மூன்று – அரசு வேலைக்கான குடியுரிமை அடிப்படையிலான இடஒதுக்கீடு. Article முப்பத்தி ரெண்டு உட்பிரிவு மூன்று – உச்சநீதிமன்றம் தவிர வேறு நீதிமன்றங்கள் Writs வழங்க அனுமதிக்கலாம். Article முப்பத்தி மூன்று – படைவீரர் மற்றும் போலீசாரின் உரிமைகளை கட்டுப்படுத்த சட்டம். Article முப்பத்தி நான்கு – மார்ஷல் லா செயல்படும் இடங்களில் உரிமைகளை கட்டுப்படுத்தும் சட்டம். அன்டச்சபிலிட்டியை ஒழிக்க Article பதினேழு, ஹியூமன் டிராஃபிக்கிங் கை தடுக்க Article இருபத்தி மூன்று போன்றவற்றுக்கு தண்டனை விதிக்கும் சட்டங்கள். உதாரணம், சிவில் ரைட்ஸ் ஆக்ட். இவை அன்டச்சபிலிட்டியை தடுக்க Article பதினேழை செயல்படுத்தும் Article முப்பத்தி ஐந்து அடிப்படையில் நாடாளுமன்றம் உருவாக்கிய சட்டங்கள். இறுதியாக, Article முப்பத்தி ஐந்து சில அடிப்படை உரிமைகள் தொடர்பான சட்டங்களை மத்திய அரசு மட்டுமே உருவாக்கும் அதிகாரம் பெற்றுள்ளது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.